சிவானி பார்த்து. சிவானி, ஐயோ சிவானி,
ஆ ஆ அம்மா. ஐயோ Karthick,
ஐயோ கண்ணாடி பீஸ் நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. செப்டிக் ஆகுறதுக்குள்ள இதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஆகணும். சிவானி, நீ நீ ஓகே தானே? ஃபர்ஸ்ட் நீ உட்காரு,
ஆ
நீ இங்கேயே உட்காரு, நான் போய் ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறேன். ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் தான் கோவத்தில் அந்த கிளாஸை கீழே போட்டு உடச்சிட்டேன். இப்போ பாரு, அந்த கிளாஸ் பீஸ் உன் கால்லேயே குத்திருச்சு. ச்சே, நான் பண்ண ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால இப்போ பாரு உன் காலுக்கு வெட்டுப்பட்டுருச்சு. நான் அப்பவே க்ளீன் பண்ணுறதுக்காக ஆளை வர சொன்னேன், அவங்க இன்னமும் வரல. ச்சே,
ஆ
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
Karthick, இப்போ உன்னால என் காலில் ஏற்பட்ட காயத்தை ஈஸியாக குணப்படுத்திடலாம். ஆனால் உங்கள் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த காயத்தை யாராலையும் குணப்படுத்த முடியாது. உன் சொந்தக்காரங்க கொடுத்த காயம் இதை விட ரொம்ப பெருசு. இது கூட என்னைக்காவது ஒரு நாள் ஆறிடும். ஆனால் அது எத்தனை நாள் ஆனாலும் ஆறாது. அதே மாதிரி மாறவும் மாறாது. இது எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் பதில் சொல்லியே ஆகணும்.
சிவானி, ஏதாச்சும் சொன்னியா?
ஆ இல்லை இல்லை.
இப்போ ஓகேவா? இப்போ காலில் வலி கொஞ்சம் பரவாயில்ல தானே?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, நீ இப்போ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு, நான் போய் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் கூட்டிட்டு வரேன்.
உங்கள் எல்லாரையும் நான் பழி வாங்காமல் விடவே மாட்டேன். எங்கள் அப்பா அம்மாவை பிரிஞ்சு நான் பட்ட வேதனை இந்த வீட்டில் இருக்கவங்களும் படணும். அந்த நாலு கொலகாரங்களையும் அழிக்காம நான் இங்கேருந்து போகவே மாட்டேன். பாவம் Karthick, நீ எவ்வளோ நல்லவனா இருக்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள்ல உன் சொந்தக்காரங்களை விட்டுட்டு நீயும் தனிமரமாக இருக்க போற. அவங்க செஞ்ச தப்புக்கு நீயும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்க போற. அந்த நாள் ரொம்ப தூரம் இல்லை, சீக்கிரமே வந்துடும்.
சிவானி, நீ இங்கே தான் இருக்கியா? ஆ ஆமாம் ஸ்னேகா, சொல்லு. தேடுனியா? ஆமாம், உன்னை தேடிட்டு தான் இருந்தேன். உட்காரு வா. ஆமா சிவானி, உன் காலுக்கு என்னாச்சு? நான் என்னென்னமோ கேள்விப்பட்டேன். என்னென்னமோ கேள்விப்பட்டியா? நீ என்னென்னமோ கேள்விப்படுற அளவுக்கு எனக்கு ஒன்றுமே ஆகலையே. உன்னோட செல்லமான பாசமான அத்தை இருக்காங்கல்ல, அதான் உன் புருஷனோட அம்மா, அவங்க தான் சொன்னாங்க. ஸ்னேகா, நீ பேசுறது ஒன்றும் சரியில்லை. எனக்கு கூட தான் நீ பண்றது சரியில்லை. அப்படி நான் என்ன சரியில்லாம பண்ணிட்டேன்? அதெல்லாம் இருக்கட்டும், உன் காலுக்கு என்னாச்சு? அது வேற ஒன்றும் இல்லை, இந்த கண்ணாடி பீஸ் வந்து காலில் குத்திருச்சு. ஐயோ, கண்ணாடி பீஸ் காலில் குத்திருச்சா? இத்தனை நாள் உன் காலில் முள்ளு கூட குத்துனதில்லை பாரு. ஐயோ, ஏன் ஸ்னேகா நீ வேற புதர்க்கமாவே பேசிட்டு இருக்க? இந்த கண்ணாடி பீஸ் குத்துனதெல்லாம் ஒரு மேட்டரா? நாம பார்க்காத முள்ள இல்லை நாம வாங்காத குத்தா? அதே தான் நானும் சொல்றேன். இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கட்டு? அது அது வந்து அது சொல்லு சிவானி, எதுக்காக இழுத்துட்டே இருக்க? இழுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, Karthick தான் கட்டி விட்டாரு. இப்போ அதுக்கு என்ன? ஓ, Karthick கட்டி விட்டாரா? நேத்து அவனா இருந்த Karthick இன்னைக்கு அவரா மாறிட்டாரா? ஸ்னேகா, அவ்வளோதான், நீ ஒரு லிமிட்டை தாண்டி பேசிட்டு இருக்க. நான் ஒன்றும் லிமிட்டை தாண்டி பேசல, நீ தான் லிமிட்டை தாண்டி நடந்துட்டு இருக்க. இப்போ என்ன ஆச்சுன்னு நீ கோவப்படுற? என்ன ஆச்சா? Karthick எதுக்காக உன் காலில் கட்டு போட்டு விடணும்? ஸ்னேகா, நீ என்ன பேசிட்டு இருக்க? காலில் அடிபட்டதுனால கட்டு போடுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சிவானி, உனக்கு தான் புரியல. உனக்கு உண்மையிலே புரியலையா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறியான்னு உனக்கு தெரியல. ஸ்னேகா, நான் என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். நான் எதுக்காக நடிக்கணும்? அப்போ உனக்கு உண்மையிலே தெரியல. ரைட், அதை விடு. Karthick எதுக்காக உன் காலில் கட்டு போட்டு விடணும்? இதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். ஓ அப்படியா? பொதுவா யாரா இருந்தாலுமே ஒருத்தவங்களோட காலை தொடுறதுக்கு கொஞ்சம் தயக்கப்படுவாங்க. அதுவும் ஒரு பையன் ஒரு பொண்ணோட காலை தொடுறதுக்கு ரொம்பவே தயக்கப்படுவான். அவனால மட்டும் எப்படி பட்டுன்னு காலை பிடிச்சி கட்டு போட முடிஞ்சிச்சு? சத்தியமா நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. சிவானி, கவனமா கேளு. நீ நீ நான் நீ வீணா Karthick மனசுல ஆசையை வளர்க்குறியோன்னு தோணுது. என்ன சொல்ற ஸ்னேகா? நான் எதுக்காக Karthick மனசுல ஆசையை வளர்க்கணும்? நான் சொல்ல வர்றது உனக்கு புரியலையா?
ஒருவேளை கார்த்திக் உன்னை லவ் பண்ணா? நீயே யோசிச்சு பாரு சிவானி. சப்போஸ் கார்த்திக் உன்னை லவ் பண்ணா என்ன பண்றது? நீ நிரந்தரமா இங்கேயே இருக்க போறதும் இல்லை. சப்போஸ் நீ எல்லாத்தையும் பழி வாங்கிட்டேனா அதுக்கப்புறம் நம்ம எப்படியா இருந்தாலும் இங்கேருந்து போய் தான் ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த வீட்டில் எந்த வேலையுமே இல்லை. ஒருவேளை கார்த்திக் உன்னை லவ் பண்ணானா உன்னோட அந்த திடீர் பிரிவை உன்னால ஏற்றுக்க முடியுமா சொல்லு? என்ன சொல்ல வர ஸ்னேகா?
ஒரு வழியா முடிச்சாச்சு. என்ன இந்த பக்கம் தரிசனம்?
சும்மாதான் தண்ணி குடிச்சிட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் ரூம்ல ஒரு பாட்டில் கூட அடைச்சு வச்சிருக்கோமே, அது பேர் என்னது?
அதுவும் தண்ணி தான்.
அப்புறம் என்ன, அதுலயே குடிக்க வேண்டியதானே?
அதுல அதுல தண்ணி இல்லையே, காலி ஆயிடுச்சு.
ஓ, இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிடிச்சி வச்ச பாட்டில் காலி ஆயிடுச்சு. ரைட் ரைட், ஃப்ரிட்ஜ் அந்த பக்கம் தானே இருக்கு, அங்க போய் எடுத்து குடிக்க வேண்டியதானே?
அது சில்லுன்னு இருக்கும்ல, எனக்கு ஹாட் வாட்டர் வேணும்.
ஹாட் வாட்டரா? ஹாட் வாட்டர்லாம் இப்ப கிடைக்காது.
ஏன் ஏன் கிடைக்காது?
அது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணணும், அப்புறம் பாத்திரத்தை எடுக்கணும், அந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஸ்டவ் மேல வைக்கணும், அப்புறம் தண்ணியை ஊற்றணும், அது கொதிக்க வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரொம்ப பெரிய ப்ராசஸ், அதனால தான் இப்போ பண்ண முடியாது.
ரொம்ப தாண்டி ரொம்ப தான் குட்டச்சி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ ஆஃபீஸ் போகாம எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? டைம் ஆகுது பாருங்க, ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா?
எதுக்குன்னே தெரில, எப்பப்பா என்ன ஆஃபீஸ்க்கு தொடத்ததுலே நீ குறியா இருக்க.
ம், உண்மையை சொல்லுங்க, என்ன பார்க்க தானே வந்தீங்க? அதுக்கு எதுக்கு தண்ணி குடிக்க வந்தேன்னு போய் சொல்லணும்?
நான் தண்ணி குடிக்க வந்தேன்றேன் போய் சொன்னது என்னமோ உண்மைதான். ஆனா நான் ஒன்றும் ஒன்றை பார்க்க வரலையே. உன்னெல்லாம் யார் பார்க்க வருவா? நான் நான் என்னோட டார்லிங்கை பார்க்க வந்தேன், ஒன்னெல்லாம் பார்க்க வரலப்பா.
ஓஹோ, யார் சார் அந்த டார்லிங்?
ஐயோ, அது எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை.
பாட்டெல்லாம் பலமா தான் இருக்கு.
ரொம்ப வெயிட்டா இருக்கோ, நான் வேணா தூக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணவா?
ஆமா, அப்படியே ஹெல்ப் பண்ணி கிழிச்சிட்டாலும். போயாயோ போயா, போய் வேலை இருந்தா பாரியா, போயா.
ஹம், வர வர மரியாதைலாம் கம்மியாயிட்டே போகுது, பாத்துக்கிறேன்.
போயா போ.
என்ன மகராணி, போன்னு சொன்னா போக போறேன், அதுக்கு இப்படி உடனே ஆயத்தத்தில் எடுக்கலாமா? உங்க அடியன் ரொம்ப பாவம் இல்லையா? இந்தா இந்தா கிளம்பிட்டேன், அவ்வளவுதான்.
நீயே யோசிச்சு பாரு சிவானி, உன் மேல லவ் இல்லாமலா அவனா உன் காலை பிடிச்சி கட்டு போடணும்? நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை திடீர்னு விட்டுட்டு போனா அந்த வலி எப்படி இருக்கும்னு உன்னை விட அதிகமா வேற யாருக்கும் தெரியாது சிவானி. ஸ்னேகா. ஆமா சிவானி, அந்த வேதனையில கார்த்திக் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் வீணா ஒரு அப்பாவியோட சாவுக்கு நீதான் காரணமாவ. ஆமா ஸ்னேகா, நீ நீ சொல்றதெல்லாம் ஏதோ ஏதோ ஒரு வகையில கரெக்டாக தான் இருக்கு. இப்போ இப்போ நான் என்ன பண்றது? அவனை அவன் அவாய்ட் பண்ணு சிவானி, அவனுக்கு உன் மேல வெறுப்பு வர மாதிரி செய். ஆனா கார்த்திக் ரொம்ப நல்லவர் ஸ்னேகா. அதுக்கு நாம என்ன பண்றது சிவானி? நீ சொல்றத பார்த்தா நீ கார்த்திகை லவ் பண்ற போல. என்ன ஸ்னேகா, நீ எப்படி சொல்ற? உனக்கே தெரியும் இந்த கல்யாணம் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நடந்துச்சுன்னு. இந்த கல்யாணத்துக்கு நானும் சரி கார்த்திக்கும் சரி சம்மதமே சொல்லலை. இந்த கல்யாணம் எங்க எங்க ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லாம தானே நடந்துச்சு. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எதுவுமே நம்ம விருப்பப்படி நடக்கிறதில்ல சிவானி. இனி இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை நீ தான் முடிவெடுக்கணும். நான் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவ்வளோதான். சரி சிவானி, நான் உன்கிட்ட சொல்ல வந்ததை சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன். ஸ்னேகா நில்லு. ஸ்னேகா, ச்சே, இப்போ என்ன பண்ணுறது? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
சிவானி, என்னோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம். உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இப்ப நான் பண்ண போற விஷயத்தினால இனிமே என் கூட மோதணும்னு நீ உன் கனவுல கூட நினைக்க மாட்ட.
அம்மா.
ஹலோ ஹலோ, யாரு? என்ன சொல்றீங்க? என்னாச்சு? கார்த்திக், கார்த்திக் என்னாச்சு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, உடனே ஸ்கிப் பண்ணி விட்டுறாதீங்க. ஆக்சுவலா நான் வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்ல போறேன், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே ஹாஃப் இயர்லி எக்ஸாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்க எல்லாருக்குமே என்னோட பெரிய ஆல் the best. Exam எல்லாருமே சூப்பரா பண்ணுங்க. சரி, அப்படி என்ன அந்த ரெண்டு இம்பார்ட்டன்டான விஷயம் சீக்கிரம் சொல்லுங்கன்னு நீங்க கேக்குறது எனக்கு நல்லா கேக்குது. ஸோ வேற ஒன்றும் இல்லை, பிகில் பங்களான்னு நம்ம சேனல் ஒரு சீரிஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். ஐ மீன் அந்த சீரிஸ் வந்து முடிக்க போகிறோம். பிகில் பங்களா சீரிஸ் வந்து இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் பத்து எபிசோட் தான், பத்து எபிசோட்குள்ள தான் இருக்கு.
ஆம், அதுக்கப்புறம் வந்து இந்த சீரிஸ் வந்து நாங்கள் முடிக்க போகிறோம். vanthal nagini இப்போதைக்கு முடிக்க மாட்டோம், கவலைப்படாதீங்க. திகில் பங்களாவை தான் முடிக்க போகிறோம். இதுதான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் அந்த தீபாவளி கிட்ட, தீபாவளி அன்னைக்குன்னு நினைக்கிறேன், தீபாவளி அன்னைக்கு வந்து கிவ்அவே வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நம்ம சேனல் செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு ஆகி அதுக்கெல்லாம் எடிட்டிங் ஒர்க்லாம் நிறையா இருந்துச்சா, ஸோ அதனால வந்து என்னால் கிவ்அவே வீடியோ போட முடியல. அது வந்து அப்படியே அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன். லாஸ்ட் மந்த் நான் வீடியோஸுமே கம்மியாக தான் போட்டிருப்பேன். ஆனால் இந்த மந்த் வந்து கிறிஸ்மஸ், நியூ இயர்னு ஹாலிடேஸ் கொஞ்சம் நிறையா இருக்கனால இந்த மந்த் வந்து கிவ் வந்து போட போகிறோம். ஹாலிடேஸ் இருக்கிறதுனால வீடியோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நிறைய டைம் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இந்த மந்த் வந்து கிவ்அவே வைக்கிறோம். இதான் அந்த ரெண்டு விஷயம். ஸோ உங்களுக்குலாம் எக்ஸாமுக்கு படிக்கணும் இல்லையா? ரொம்ப பேசி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அவ்வளோதான், இந்த ரெண்டு விஷயம் தான். இதை பற்றி நான் டீட்டெயிலாக செப்பரேட்டாக இன்னொரு வீடியோ போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட்ல சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் பை பை, see you.